அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி வட தமிழகத்தை நவம்பர் மாதம் 30ஆம் தேதி நெருங்கிறது தித்வா புயல். 4 மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி நவம்பர் மாதம் 28ஆம் தேதி இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்கள் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும், இன்றைய நாட்கள் எந்த மாவட்டங்களுக்கு பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்குவோம். பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்குவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இலங்கை அருகே உருவாகியுள்ள இந்த தித்வா புயல் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை வட தமிழகத்தை நோக்கி நகர்கூடும் அறிவிக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக வரக்கூடிய நவம்பர் மாதம் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் பல்வேறு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. இதன் காரணமாக தமிழகத்தில் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட மாவட்டத்தில் மட்டும் இன்றைய நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்திய வானிலை ஆய்வு மையம் தென் மண்டல தலைவர் அமுதா அவர்கள் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி தென்மேற்கு வங்கக்கடல் அதை ஒட்டிய தென்கிழக்கு இலங்கை பகுதியில் நிலவிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தித்வா புயலாக வலுப்பெற்று சென்னையில் இருந்து 70 கிலோமீட்டர், அதாவது சென்னையிலிருந்து 700 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். இது வடமேற்காக நகர்ந்து வட தமிழகம், புதுச்சேரி மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிக்கு வரக்கூடிய நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அதிகாலை நோக்கி நகரும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக இன்றைய நாட்கள் நவம்பர் மாதம் 28ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் வட தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் கனமழையும் பல்வேறு மாவட்டங்கள் மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி தமிழகத்தில் இன்று மற்றும் நாளை ஆகிய தேதிகளில் குறைவான மாவட்டங்கள், அதாவது 20க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு தான் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. ஆனா வரக்கூடிய நவம்பர் மாதம் 29 ஆகிய 30 ஆகிய தேதிகளில் அதிக கனமழை எச்சரிக்கை அதிகமான மாவட்டங்களுக்கு கொடுக்கப்பட்டாங்க. இன்றைய நாட்களை பொறுத்தவரை நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 4க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. குறிப்பாக இம்மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். எந்தெந்த மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டார்களோ அந்தந்த மாவட்ட ஆட்சியர் கண்டிப்பாக நேரில் சென்று கண்காணிக்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை காரணமாக தீவிரமாக எச்சரிக்கை ஒன்று அவ்வப்போது கொடுக்கப்பட்டு வராங்க. அடுத்தபடியாக இன்றைய நாட்கள் ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, பெரம்பலூர், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் இன்றைய நாட்கள் கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த 4 மாவட்டங்கள், அதாவது நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட 4 மாவட்டங்களுக்கு தற்போது வரை மழையின் தீவிரம் அதிகரித்தால் கண்டிப்பாக விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் அறிவிக்கப்பட்டாங்க. ஆனா மழையின் தாக்கம் சற்றே குறைந்ததன் காரணமாக இன்றைய நாட்கள் கண்டிப்பாக பள்ளிகள் செயல்படும் என குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டு வராங்க. நாளை நாட்கள் பொறுத்தவரை திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள், புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதிகளுக்கும் நாளை நாட்கள் சிவப்பு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை மிக கனமழையும், புதுக்கோட்டை, திருச்சி, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருப்பத்தூர், கரூர், நாமக்கல் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்களும் கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். வரக்கூடிய நவம்பர் மாதம் 30ஆம் தேதி அடுத்த சில நாட்களுக்கு திருவாரூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழையும், வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு கனமழை பெய்யுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக மழையின் தீவிரம் எப்போ அறிவிக்கப்படும்னா, எடுத்த உடனே மழை வரும் சொல்லுவாங்க. அடுத்தபடியாக கனமழை, அடுத்தபடியாக மிக கனமழை, அடுத்தபடியாக அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்றுதான் தற்போது வரை குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டு வராங்க. அடுத்தபடியாக இன்றைய நாட்கள் தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியிடக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை: தமிழக கடலோர பகுதியில் குமரிக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதி, தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 90 முதல் 100 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீனவர்களுக்கு தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.